ஜனாதிபதி வந்து கச்சேரிக்குள்ளே போயிட்டார்.
வணக்கம், நான் உங்கள் ஆர்கே ரெஜி. இன்றைக்கு வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணம் கச்சேரியில் நிற்கிறோம். இன்றைக்கு யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற இந்த டிசிசி மீட்டிங் நடைபெற இருக்கிற டிசிசி மீட்டிங்குக்கு கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்த இந்த டிசிசி மீட்டிங்கிலே கலந்து கொள்வதற்காக யாழ் கச்சேரிக்கு வருக வருகை தர இருக்கின்றார். அந்த வகையிலே இந்த இடத்திலே இப்போ இராணுவத்தினர், போலீசார், விசேட அதிரடிப்படையினருடைய பாதுகாப்புகள் மிகவும் தீவிரமாக இருக்கின்றது. அந்த இது இதனுடைய தொடர்ச்சியாக நாங்கள் இங் இங்கே இருக்கிற அரச அதிகாரிகள் இந்த உள்ளுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் இந்த வீடியோ ஊடாக நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. ஆனால் கடுமையாக மிகவும் இந்த இடத்தில் நாங்கள் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. போலீசார்கள் காவல் கடமையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இராணுவத்தினர், விசேட அதிரடிப்படையினர் என்று சொல்லி நிறைய பேர் இந்த காவல் கடமையில் ஈடுபட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. இன்னும் சில முக்கியமான அதிர்ச்சியான காட்சிகளையும் ஜனாதிபதி என்ன இந்த டிசிசி மீட்டிங்கில் முடிவெடுக்கப் போகிறார், இந்த டிசிசி மீட்டிங் எப்படி போக போகிறது என்றதையும் நாங்கள் எங்கள் வலைத்தளம் ஊடாக காண்பிக்க இருக்கிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த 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 நேரம் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வருகை தர்ற நேரம் அந்த நெருங்கி கொண்டிருக்கிறபடியால் பாதுகாப்புகள் மிகவும் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இடத்திலே விசேட போலீசாரும் காவல்துறையினரும் சிறப்பு அதிரடிப்படையினரும் இராணுவத்தினரும் இராணுவ புலனாய்வாளர்களும் மிகவும் பாதுகாப்பு கடமையிலே மிகவும் துல்லியமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த இதனுடைய ஜன நம்முடைய மேதகு கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வருகை தர இருப்பதனால் இந்த இடத்திலே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்றைய யாழ் மாவட்டத்தின் டிசிசி மீட்டிங்கிலே எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் என்ன முடிவுகளை எடுக்கப் போகிறார், இந்த கூட்டம் எப்படி எந்த அளவுக்கு போக போகிறது என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக எங்களோடு இணைந்திருங்கள். நாங்கள் உங்களுக்கு தர இருக்கின்றோம். இந்த இடத்திலே மேதகு ஜனாதிபதி அவர்கள் வர இருக்கிற காரணத்தால் பாதுகாப்புகள் பலப்படுத்த பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே ஆ அந்த வகையிலே இப்போ இந்த வீதி போக்குவரத்துகளை சமாளிப்பதற்காக எங்களுடைய காவல்துறையினர் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். போலீசார், அ, அதி சிறப்பு படையணி, அது அதிரடிப்படைகள், அதைவிட இராணுவத்தினர் எல்லாருமே இந்த கடமையில் ஈடுபட்டிருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. யாழ் மாவட்ட செயலகத்திலே டிஸ்ட்ரிக்ட் யாழ் மாவட்ட மாவட்ட செயலகம் யாழ்ப்பாணத்திலே அஹ், இன்றைய நாளிலே கௌரவ ஜனாதிபதி அவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார். அந்த நிகழ்வை அந்த நிகழ்வில் அஹ், அந்த நிகழ்விற்காக தயார்படுத்தப்பட்ட இடம்தான் இந்த இடமாக இருக்கின்றது. அஹ், பாதுகாப்பு கடமைகள், வாகன நெரிசல்கள் இங்கே வந்து கொண்டு வந்த வண்ணம் இருக்கின்றன. அஹ், தொடர்ச்சியாக எங்களுடன் இணைந்திருங்கள். கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வருகை தர இருக்கின்றார்.
இப்போ வந்து ஜனாதிபதி வந்து வந்துட்டார். ஜனாதிபதி வந்து இப்போ கச்சேரிக்குள்ளே போகிறார்.
கௌரவ எமது இது இலங்கை திருநாட்டின் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்த டிசிசி மீட்டிங்குக்கு வருகை தர இருப்பதனால் இந்த இடத்திலே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறன. அவருடைய வரவுக்காக வரவை எதிர்பார்த்த வண்ணம் இந்த இந்த இடத்திலே எதிர்ப காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அஹ், நீங்கள் அந்த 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 காணொளியை தான் இந்த இதாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது.
அரசு அதிகாரிகள் உள்ளுக்கு செல்லும் காட்சிகளும் இதில் அடங்குகின்றன. அதே நேரம்
ஜனாதிபதி வந்துட்டார்.
வாகன நெரிசல் காணப்ப ஏதோ ஜனாதிபதி அவர்கள் வருவது வந்து கொண்டு இருக்கின்றார். மதிப்புக்குரிய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்த நேரத்தில் வந்து கொண்டிருக்கின்றார்.
ஜனாதிபதி வந்து கச்சேரிக்குள்ளே போயிட்டார். ஜனாதிபதி யாழ்ப்பாண வருகையை தொடர்ந்து வேலையில்லா பட்டதாரிகள் இன்றைக்கு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் செய்யணும். அதைத்தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்குறீங்க.
போராட்டம் நடக்கிறது நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு
ஆர்ப்பாட்டம் நடக்க போது பட்ட வேலையில்லா பட்டதாரிகள் இப்போ வந்து அவைகள் எல்லாருமே ஒன்று கூடிட்டினா.
අවසර දුන්නේ මෙන්න මේ ෂෙඩ් එකෙන් එහා ඉඳන් කරන්න කියලා. මෙහෙ කරොත් උසාවි නියෝගය කඩ කරා වෙනවා. එහෙම වුණොත් නීතිය ක්‍රියාත්මක කරන්න වෙනවා.
உங்களுக்கு என்ன சொல்றேன்டா, நீதிமன்றம் உங்களுக்கு கட்டளை வழங்கினது அது செட்டுக்கு அங்கால இருந்து செய்ய சொல்லி, இதுல இருந்து செய்திகள் என்று சொன்னால் நீதிமன்றப்படி சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும்னு சொல்றேன்.
හරිනේ? ඔන්න අපි කිව්වා ඈ. නීතිය කිව්වා.
இப்போ போலீஸ் அதிகாரிகள் வந்து இதில் செய்யக்கூடாது, அங்கே கச்சேரிக்கு தாண்டி இருக்க பெட்ரோல் செட்டில் வந்து செய்ய சொல்லி சொல்லிட்டு
ஜனாதிபதியின் வருகைக்கு பின்னர் உயர் அதிகாரிகள், இராணுவ தளபதிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஜனாதிபதி வருகை தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் வந்து முன்னடக்க விழுகிறது.
அல்ல, அந்த டிஎஸ்ஓசிக்கு திரும்புதலா ரோட்டு திரும்பிட்டு நில்லுங்க.
அங்கே அங்கே போயிட்டா நான் விடையில இல்லை அங்கால. அதான் நாங்கள் வெற்றியின் பின்னாடி ஆட்டோ ஓடி வந்தோம் நாங்கள்.
ஓ விடையில.